இது வந்து பாத்தீங்கன்னா இது விண்டர் வேர் மாதிரி போடுறது.
ஓகே,
இது வந்து செவன்டீன் தௌசண்ட் வருது. இது யூகே யூஎஸ் போறது. ஜஸ்ட் இதையுமே நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ ஓகே, எது வேணாலும்.
நீங்க any brand any brand any rate.
ம்
So நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா சட்டை எடுத்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய் சட்டை எடுத்தாலும் சரி, என்னோட ரேட்டு ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம்
மூணு பீஸ் எடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல, என்னோட நீங்க காப்பி நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு ஷர்ட் ஃப்ரீயா தரேன்.
ஓகே. ம் ம் என்னங்க சொல்றீங்க? சோ இப்போ இது வந்து பிராண்ட், இது என்ன பிராண்ட்?
கண்டிப்பா
யூஎஸ் போலோ. இது யூஎஸ் போலோ இல்ல நிரூபிச்சுட்டா வந்து நூறு பீஸ் ஃப்ரீ.
நூறு பீஸ் ஃப்ரீயா தரேன். ஆமா, எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஒரு சின்ன குடன் காமிச்சோம் உங்களுக்கு. எங்க பெரிய குடன் பாலக்கரையில இருக்குது, இன்னும் பெரிய குடன் பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு.
நம்ம குடோன்ல போட்டது.
கொக்கோ பெனிசின்னு சொல்லி ஒரு பிராண்ட் அது.
ஓகே,
அது செவன் தௌசண்ட் சம்திங் வருது. அதை வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் பண்ணி தரோம். அது
ஏழாயிரம் ரூபாய் பேண்ட் எழுநூறு ரூபாய். என்னங்க சொல்றீங்க?
ஸோ எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு பண்ணி தரேன் வித் பவர் கிளாஸோட. பேமெண்ட் சொல்ல பவரையும் போட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு தரேன்.
ஆறு பவர்னால நீங்க த்ரீ பிப்டி கொடுத்துருவீங்களா? ஏஆர்சி கிளாஸ் போட்டு கொடுப்பீங்களா இல்ல நார்மல் கிளாஸா?
ஏஆர்சி போட்டு சிங்கிள் பவர் இருக்கவங்களும் போட்டு தரேன். ப்ராக்ரஸ் என்னால போட்டு தர முடியாது.
ஓகே.
அது வந்து என்னோட காஸ்ட் வைஸ், ஏன்னா தௌசண்ட் டைம்ஸ் ப்ராஃபிட் வச்சு பண்றாங்க. நீங்க ப்ராஃபிட்லாம் வேணாம், ஜஸ்ட் சோசியல் ஒர்க்கா பண்றேன்.
ஸோ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாஸ், ஐயோ என்ன பேரு பேரு டக்குனு
Jackson was.
Jas and Yas, இருங்க இருங்க இருங்க.
Jas.
Jas Jasmine Yasmin, Jas and Yas.
Okay ah okay Jas okay okay ah சரி
Okay.
Okay.
இப்போ இங்க வந்து இது vintage life style item. Life style போனீங்கன்னா அது more than two thousand above இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்.
ஓ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். ரைட்டு. ஆ
இப்போ இங்க என்ன பண்றோம்னா இந்த ஐட்டத்தை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா த்ரீ பீசஸ் எடுக்கிறோம், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது மாதிரி கொடுத்துருவோம்.
ம் ம் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் போலாம்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜாஸ் அண்ட் யாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் எல்லாமே, ஆலன்ஸ் எல்லாம் யூஎஸ் போல ரெண்டு பிராண்ட் தான் எனக்கு தெரியும். ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ பத்தொன்பது பிராண்ட் வரைக்கும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பத்தாயிரம் ரூபாய் சட்டையை கூட ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. சரி, நம்மளுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எல்லாத்தையுமே காப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். சோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு பக்கத்துல வந்தாச்சு. இதுதான் ஜாஸ் அண்ட் யாஸ். சோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கதான் நம்ம போக போறோம். போயிட்டு உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே காமிக்க போறேன். சரி வாங்க போயிடலாம்.
ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா Jas and Yas வந்து Location ஃபுல்லா தெளிவா காமிச்சாச்சுங்க. கடைக்குள்ள எப்படியாவது நுழைஞ்சிடலாம்னு பார்த்தேன், என்னால சுத்தமா முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். சரி எப்படியாச்சும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட கலெக்ஷன்ஸை காமிச்சிடணும்னு சொல்லிட்டு ஓனர் அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வந்து இவங்களோட குடோனுக்கு வந்துட்டோம். பெரிய குடோன் ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. அங்கெல்லாம் போனா கண்டிப்பா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு இல்லைங்க பக்கத்துல இருக்க சின்ன குடோனுக்கே நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு வந்தாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு கலெக்ஷன் இருக்கு மேடம், ஒரு பத்து நிமிஷத்துக்கு உங்களுக்கு ஏதாவது நான் முடிஞ்சதை காமிக்கிறேன். நாங்க அது பார்த்தா ஒரு ரூம்லயே இவ்வளோ கலெக்ஷன் கிடக்குது. ஸோ என்ன இது இவ்வளவு வச்சிருக்கீங்க, என்ன கலெக்ஷன், என்னென்ன பிராண்டு?
நம்ம கிட்ட வந்து எல்லா பிராண்டுமே இருக்கு. ஆல்ரெடி நாங்கள் நிறைய வீடியோஸ் தான் சொல்லியிருக்கோம். நம்ம கிட்ட எல்லா பிராண்டுமே, not only domestic brand, என்ன இன்டர்நேஷனல் பிராண்டு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
ஆஸ் வெல் அஸ் இப்போ இங்க வந்து சின்ன குடோன் தான் இது உங்களுக்கு.
ம்
சின்ன குடோன்ல உங்களுக்கு காட்டுறேன்னா உங்க வந்து இங்க பேண்ட் மேக்ஸிமம் இங்க இருக்குது.
ஓகே
ஷர்ட்டு வந்து பக்கத்துல இருக்க நம்ம எடுத்துக்கலாம். அந்த பக்கத்து ரூம்ல பார்க்கலாம், ஷர்ட்டை நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்
இப்போ இங்க இருக்க பிராண்டட் உங்களுக்கு காட்டுறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா
ஸோ காமிங்களேன் எங்களுக்காண்டி எல்லாத்தையுமே.
இங்க மேக்ஸிமம் பெரிய பிராண்டட் கொஞ்சம் பெருசா இல்லை போல இருக்கு, இருக்குது நம்ம காட்டிடுவோம்.
ம் ம் ஓகே.
இப்போ இங்க வந்து இது vintage life style item. Life style போனீங்கன்னா அது more than two thousand above இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்.
ஓ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும் ரைட்டு. ம்
இப்போ இங்க என்ன பண்றோம்னா இந்த ஐட்டத்தை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா த்ரீ பீசஸா இருக்கிறோம், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ம் ம்
இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா இது எல்லாமே கரண்ட் ஆர்டிகல்.
ஓ
கரண்ட் ஆர்டிகல் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ஸோ இது எல்லாமே இப்போ நீங்க ஷோரூம்லயே பார்க்கலாம், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
ஆ அதாவது ஒரு பேண்ட் விலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து மூணு எடுத்துடலாங்க. அதாங்க மேட்ரு.
அப்படின்னு சொல்ல முடியாது உங்களுக்கு. நீங்க இங்க பதினேழாயிரம் ரூபாய் பேண்ட்டுமே இருக்கு, இருபதாயிரம் ரூபாய் பேண்ட்டுமே இருக்கு.
ஓ என்னங்க சொல்றீங்க, இவ்வளவு விலைக்கெல்லாம் பேண்ட் இருக்குதா?
நீங்க எப்படி கேக்குறீங்க? ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்குலாம் இருக்கு.
ம் ஓகே ஓகே.
நீங்க என்ன ரேஞ்சில் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா பேண்டா இருக்கட்டும், ஐம்பதாயிரம் ரூபாய் பேண்டா இருக்கட்டும், நீங்க எனி பிராண்ட் மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்.
ம் ம் ஸோ எல்லா டாப் பிராண்ட்ஸ் வேணாலும் இங்க வந்துடலாம் கண்ணை மூடிட்டு.
ஆமா, டாப் பிராண்ட்ஸ் வேணா இங்கே வேணா கடையிலே இருக்குது.
ம் சரி.
கடையிலேயே நாங்க அப்பப்போ ஃபில் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். இப்படிதான் எங்களுக்கு.
ஸோ அதெல்லாம் என்ன பிரைஸுங்க?
ஸோ அது ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வருது ஷோரூம்ல.
ஆ
அது த்ரீ பீசஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
ம்
ஸோ நீங்க மோர் தென் நீங்க அதிகமாக எடுக்கிறீங்க, உதாரணத்துக்கு நீங்க ஒரு டென் பீசஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, இல்லை டுவெண்ட்டி பீசஸ் அபோவ் போறீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி, அந்த மாதிரி உங்க ரேட் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம் ஓகே, குவான்டிட்டியை பொறுத்து ரேட்டுக்கு.
ஸோ ஆமா, குவான்டிட்டி ஜஸ்ட் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு.
ம் ம்
இது ஏரோ போஸ்டர்ல லினன் ஃபேப்ரிக் அப்படியே நெட் பண்ணிக்கலாம். இது லினன் ஃபேப்ரிக் ஏரோ போஸ்டர். நீங்க வந்து ஆன்லைன்ல அடிச்சு பாருங்க, இதோட ரேட்டு வந்துடும். இது ஃபோர் தௌசண்ட் இப்போ கரண்டா கரண்ட்ல போயிட்டு இருக்கு. இது ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஃபோர் நைன்ட்டிக்கு அபோவ் மோர் தென் டுவெண்ட்டி எடுக்கல கொடுத்துருவேன். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட், த்ரீ பீசஸ் எடுத்தீங்கன்னா thousand eight hundred six hundred rupees வரும். அபோவ் டென் எடுத்துட்டீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ வந்துடும்.
ஒரு வழியா வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படியோ கிரௌட் எல்லாம் கண்ட்ரோல் ஆனதுமே டக்குன்னு கடைக்குள்ள ஓடி வந்தாச்சுங்க. இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாத்தையும் நம்ம அப்படியே வரிசையா ஒன்னொன்னா பார்க்க போறோம். ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ, நிறைய வச்சிருக்கீங்க, என்ன சொல்றது என்ன பாக்குறது அப்படின்னு எனக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. ஆக்சுவலா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஷோரூம் வந்து எந்த அளவுக்கு லுக் இருக்குமோ அந்த அளவுக்கு லுக் அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. ஓகே சொல்லுங்க உங்க ஐட்டம்ஸ் பத்தி.
எங்க இது நாங்க வந்து ஒவ்வொரு வீடியோலுமே சொல்றதான் எப்பவுமே. எங்ககிட்ட வந்து இங்க வந்து பிராண்ட் ஷாப்.
ஓகே
இப்போ எல்லா கடையிலயும் வந்து ஒரு ஸ்பெஷல் கொடுக்குறாங்க அப்படின்னா அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நான் நிறைய வீடியோஸ் பாக்குறேன், என்கிட்டயும் கேட்பாங்க, என்ன எல்லாம் கொடுக்குறாங்க, நீங்க தான் இங்க இவ்வளவு கம்மியா ஹோல்சேல் பண்றீங்க, ரீ ஹோல்சேல் பண்றீங்க, இவ்வளவு பண்றீங்க, நீங்க ஏன் அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் என்கிட்ட கேட்பாங்க. பட் நான் இந்த வீடியோ மூலம் என்ன சொல்லிக்கிறேன்னா, நான் அஞ்சு செட் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக இங்க வந்து நீ கடை வைக்கல, நல்ல குவாலிட்டியான ஒரு நல்ல பிராண்டட் ஷர்ட்டை கொடுக்கணும்னு நினைச்சு வச்சிருக்கேன்.
ஓகே, பிராண்ட்ஸ்னு சொல்லும்போது என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து நீங்க ஒரு உதாரணம் சொல்லணும், U S Polo, Basics, whatever it is, நீங்க என்னென்ன இன்டர்நேஷனல் பிராண்ட் பாக்குறீங்களோ எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ உதாரணத்துக்கு இந்த பாருங்க, பேசிக் ஷர்ட்ஸ் இங்க இருக்குது.
ம் ஓகே.
இதெல்லாம் பேசிக் ஷர்ட்ஸ் தான். சும்மா பார்ப்போம்.
ம்
இது வந்து பேசிக் ஷர்ட்ஸ்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது ஷோரூம்ல.
மூவாயிரத்தி நானூறு வாங்களா? ஓகே.
ஸோ நம்ம கிட்ட வந்து buy one get two free கொடுக்குறோம்.
ம்
ஸோ அடுத்து வந்து யூஎஸ் போலோ, இண்டிகன் ஓஷன்.
ஓகே, இது எல்லாமே வந்து ஒரிஜினல் பிராண்ட் தானா ப்ரோ? இப்ப அங்க நம்ம குடோன்ல கூட பார்த்தோம், லினன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொட்டி கிடந்துச்சு நிறைய. அது எல்லாமே வந்து ஒரிஜினல் பிராண்ட் தானா? நிறைய காப்பி ப்ராடக்ட்ஸ் இருக்கும், இதெல்லாம் சும்மாப்பா அப்படின்னு யாராவது வீடியோ பாக்குற மக்கள் சொல்லுவாங்க.
இதை கண்டிப்பா சொல்லதான் செய்வாங்க. ஏன்னா எங்க வீடியோவும் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. விஷயம் வந்து நான் அவங்களெல்லாம் பாதர் பண்றதே இல்லை. என்ன ரீசன்னா பார்க்காம யா நூறு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. சோ அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல. எங்க ப்ராடக்ட் கஸ்டமர் வாங்கி பார்த்துட்டு சொன்னவங்களா தான் கண்டிப்பா நான் அதுக்கு என்னென்ன பார்ப்பேன், என்ன பிரச்சனை அவங்களுக்கு உண்மையிலே ஏதாச்சும் மிஸ்டேக் ஆயிருச்சா கண்டிப்பா பார்ப்பேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோல, என்னோட நீங்க காப்பி நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு ஷர்ட் ஃப்ரீயா தரேன்.
ம். என்னங்க சொல்றீங்க? சோ இப்போ இது வந்து பிராண்ட், இது என்ன பிராண்ட்?
கண்டிப்பா
யூஎஸ் போலோ. இது யூஎஸ் போலோ இல்ல நிரூபிச்சுட்டா வந்து நூறு பீஸ் ஃப்ரீ.
நூறு பீஸ் ஃப்ரீயா தரேன். ஆமா, இன்னொன்னு உங்களுக்கு சேர்த்து நீங்களே கூட நிரூபிச்சுக்கீங்க, சரியா?
இது வந்து எங்களுக்கும் சொல்றீங்களா? எங்களுக்கு சரி, ரைட்.
நீங்களும் பண்ணிக்கலாம்.
ஓகே
இன்னொரு விஷயம் என்னன்னா, என்கிட்ட காப்பி இருக்கு. நான் காப்பி வந்து ஒரிஜினல் சொல்லி கொடுக்க மாட்டேன். அது வந்து குரூப் ரிஸ்க்காக பண்றோம்.
ஓகே.
ஸோ அது தனி கேட்டகரி.
ஆமா, நம்ம பாத்துருந்தோம் அதுல கூட.
ஸோ நீங்க பாத்திருப்பீங்க, கேட்டகரியே தனி. நீங்க பிராண்டு நான் வந்து வந்து காப்பி ஐட்டத்தை வச்சு உங்களுக்கு பிராண்டு எக்காரணத்தை கொண்டு கொடுக்கவே மாட்டோம். அப்படி எங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு மிஸ்டேக் நடந்துச்சா கண்டிப்பா நான் ஒரு ஷர்ட் ஃப்ரீயா தரேன், சரியா? அது மாதிரி நீங்க யாருக்குமே பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டோம் அந்த மாதிரி விஷயத்த. ஒன்லி பிராண்டு மட்டும் தான்.
ஓகே, இது என்ன பிராண்டு?
இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்கிற ஒரு பிராண்டு.
ம்
இது வந்து சின்ன பிராண்டு. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளது.
ஆ ஓகே
இதெல்லாம் வந்து ரிலையன்ஸ்ல நீங்க பார்க்கலாம் அந்த மாதிரி பிராண்டு.
ஓகே
ஸோ அது பேசிக்ஸ் பார்த்தோம் நம்ம. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்டு.
ஓகே. சோ எல்லாத்துலயுமே வந்து டிசைன் சைஸ் வைஸ்லாம் எப்படி ப்ரோ இருக்கும்? அதே மாதிரி uniform pieces rate wise wholesale கொடுப்பீங்களா, ரீட்டைல் மட்டும் தானா?
இதுல வந்து
எல்லாமே சொல்லுங்க.
நீங்க ஏற்கனவே வீடியோ பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா தெரியும், நீ வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னீங்க. ஸோ அதனால நாங்கள் ரீட்டைல் பண்றோம், ஹோல்சேல் பண்றோம், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சார் நீங்க கேக்குறீங்க,
புதுசா பார்க்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர். சோ அதனால புதுசா பாக்குறவங்களுக்கு சொல்லிருங்க.
சரி கண்டிப்பா சொல்லிடுவோம். நம்ம வந்து இங்க வந்து ஹோல்சேல் பண்றோம், ரீ ஹோல்சேலருக்கு பல்கா கொடுக்குறோம். நம்ம குடனே வந்து பாத்தீங்கன்னா நாலு குடோன் இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஒரு சின்ன குடோன் காமிச்சோம் உங்களுக்கு.
ம்
எங்க பெரிய குடோன் பாலக்கரையில இருக்குது, இன்னும் பெரிய குடோன் பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு. சோ நீங்க பல்க் பர்ச்சேசர் எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா சென்னையிலேயே நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே
ஐ மீன் நான் ரீஹோல்சேலா இருக்கும், நீங்க அப்பதான் கொடுக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு சென்னையில கிடைக்குமா கிடைக்குமான்னு கேக்குறீங்க. சென்னையில எங்களால ரீட்டைல் பண்ண முடியாது, ஒன்லி ரீஹோல்சேலருக்கு மட்டும் தான் கொடுக்குறோம்.
ஓகே
ஹோல்சேல் வேணும் கடைக்கு வேணா திருச்சிக்கு வாங்க, ரீட்டைல் வேணாலும் திருச்சி தான். ஆன்லைன் ஆன்லைனு ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் எங்களுக்கு பண்ணுங்க. பட் ஆன்லைனுக்கு எங்களுக்கு டெய்லி ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் பேர் மெசேஜஸ் பண்றாங்க.
சரிங்க.
பட் எங்களால அவங்களால கொடுக்க முடியல. சாரி, நிஜமா எங்களால முடியல. அதான் நீங்க இருந்து பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு புரியும்.
முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்னு சொல்றீங்க.
முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம், எல்லாமே பண்ண முடியல.
ஓகே.
அதுக்கு வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஆன்லைனுக்கு அதே கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பெரிய பெரிய இன்டர்நேஷனல் பிராண்ட் இந்த மாதிரி ஆர்விஸ், சோ ஜஸ்ட் ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
ம் ம் ஸோ என்னென்ன பிராண்ட்லாம் எவ்வளவு பிரைஸ் மார்க்கெட்டை விட நம்மகிட்ட கம்மியா கிடைக்கும் ப்ரோ, அதை அப்படியே சொல்லுங்க.
இதுதான் நார்மல் காப்பி பிராண்ட். இது இது வேணாம், நான் பிராண்ட் மட்டும் பார்ப்போம். இது வந்து ஆர்விஸ். இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் வருது ஷோரூம்ல.
ஷர்ட்டாங்க இது ஸ்வெட்டர் மாதிரியே இருக்கீங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இது விண்டர் வேர் மாதிரி போடுறது.
ஓகே
இது வந்து செவன்டீன் தௌசண்ட் வருது. இது யூகே யூஎஸ் போறது. ஜஸ்ட் இதையுமே நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ
நான் இதுல என்ன நீங்க சொல்லிக்கிறேன்னா, இங்க இந்த ரேட்ல உள்ளது நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் தரேன், அந்த ரேட்ல உள்ளதுலாம் கிடையாது.
ஓகே, எது வேணாலும்.
நீங்க எனி பிராண்ட் any brand any rate.
ம்
So நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா சட்டை எடுத்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய் சட்டை எடுத்தாலும் சரி, என்னோட ரேட்டு ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம்
மூணு பீஸ் எடுங்க.
ஓகே.
ஸோ அப்பதான் நான் கொடுக்க முடியும்.
ம்
நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா seven hundred, more than ten எடுக்கிறீங்களா five fifty, more than fifteen above போறீங்களா ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்துடும்.
எல்லாமே.
இல்ல இது வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணி நாங்கள் ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துருவோம் கீழே. இப்போ நீங்க நிறைய எடுக்கணும், கடைக்கு ரேட்டுக்கு கொடுத்துரும். நீங்க வந்து கல்யாணத்துக்கு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றாங்க, பல்க் பல்கா பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம்
அவங்க அதனால கடைக்கு போற ரேட்டு தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இன்னும் நிறைய அதிகப்படுத்துறீங்க, கடைக்காரங்களே கடைக்கு வாங்குறவங்க ரொம்ப அதிகப்படுற ரீஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருவோம். இது ஜானி வாக்கர். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஷோரூம்ல.
ஓகே.
ப்ளஸ் இது ரேட்டு. இது வந்து பார்ட்டி வேர், கல்யாணத்துக்கு அது மாதிரி குரூப் ட்ரெஸ் தான் இதுல நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் உண்மையிலேயே துணி வந்து தொட்டு பார்க்கும்போது நல்லாவே வித்தியாசம் தெரியுதுங்க. அந்த குவாலிட்டின்றது இதுல இருக்குது.
ஆமா, கண்டிப்பா இது இருக்கும். இந்த ரேட் வந்து இது production rate, Johnnie Walker domestic brand.
ம்.
ஆனா நல்லா இருக்கும், ஹை குவாலிட்டியா இருக்கும். ஆனா இதே சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். குவான்டிட்டியா எடுக்கல ஃபைவ் ஹண்ட்ரட் கூட கொடுத்துருவோம்.
ஆமா, அவங்க தான் சொல்லிட்டாங்களே, நீங்க தான் வந்து டூப்ளிகேட் நிரூபிச்சா நூறு பீஸ் வந்து குடுக்குறேன்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி ஓப்பன் ஒரு சேலஞ்ச் வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமா வந்து நம்பி பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடை சார்பா சொல்றாங்க. சோ இன்னும் வந்து நம்மளோட டாப் டிசைன்ஸ்னா என்னென்ன ஷர்ட்ல ஸ்பெசிபிக் டாப் டிசைன்ஸ் அப்படின்றது?
டிசைன்ஸுக்கு நாங்க டார்கெட் பண்றது இல்ல.
ஓகே.
ஓப்பனா சொன்னா நாங்க டிசைன்ஸ் நாங்க வந்து யங்ஸ்டர்ஸ் சின்ன பசங்களை டார்கெட் பண்றதை விட நாங்க மெச்சூர்ட் பீப்புள்ஸ் தான் டார்கெட் பண்றோம்.
ஓகே.
ஏன்னா ஏன் அவங்கள டார்கெட் பண்றோம்னா, அவங்க சின்ன பசங்க பொறுத்தவரைக்கும் ஏதாச்சும் ஒரு டிசைனை கொண்டு வந்துட்டு இதுதான் வேணும் அதுதான் வேணும், பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஏஜ் அபோவ் வராங்கல்ல, அவங்களும் எங்க கடை நல்லா சூட்டபிளா இருக்கும்.
ம் ஓகே. ம்
ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா ஒண்ணு எடுக்க வந்தவங்க கூட முப்பது நாற்பது எடுக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு அது மாதிரி கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு தேவைப்படுறாங்க.
ம் ஓகே.
சின்ன பசங்க பண்றது நாங்க வந்து எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
ம் சரி.
ஏன்னா அவங்க பல மாதிரி ஃபங்கி கலெக்ஷன்ஸ் கேட்கறாங்க. பட் இருந்தாலும் அதையும் நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ஸோ நல்ல டீசென்ட் கலெக்ஷன் எல்லா டாப் பிராண்ட்ஸோட இங்க வந்து நீங்க பார்க்கலாம் மக்களே. ஓகே, அடுத்து வந்து பேண்ட் பத்தி சொல்லுங்க bro. இதுல வந்து என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் இருக்கு? அதே மாதிரி இப்போ ஷர்ட் ரேட் எப்படி உடச்சு ஒரு பிரைஸ் கொடுக்குறீங்க, அதே மாதிரி பேண்ட்லயே வந்து என்ன பிரைஸ் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க கம்பேரிசன் டு மார்க்கெட்?
பேண்டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
அங்கேயுமே வந்து மூட்டை மூட்டையா ஒரு பிளாக் கலர் பேண்ட்லாம் வந்து கொட்டிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது வந்து என்ன பிராண்டுங்க நம்ம குடோன்ல போட்டது?
கொக்கோ பெனிசின்னு சொல்லி ஒரு பிராண்ட் அது.
ஓகே,
அது செவன் தௌசண்ட் சம்திங் வருது. அதை வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் பண்ணி தரோம். அது
ஏழாயிரம் ரூபாய் பேண்ட் எழுநூறு ரூபாய், என்னங்க சொல்றீங்க?
அதுதாங்க நம்ம கடையில கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு.
ஓகே ஓகே
சோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல டாப் மோஸ்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற ரீசன் என்னன்னா, பெரிய பிராண்டை சின்ன ரேட்டு கொடுக்குறோம்.
ஓகே.
சரி, லோக்கல் நான் சில சும்மா சர்வே பண்றதுக்காக வெளியில போய் பார்ப்பேன் எப்படி மார்க்கெட் இருக்கு அப்படின்ட்டு.
ம்
சாதாரண ஒரு பிராண்டை, ஒரு லோக்கல் பிராண்டை கூட செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் விற்பாங்க.
ம்
நம்ம பெரிய பிராண்டை அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம், செவன் ஹண்ட்ரட்ல இருந்து நைன் ஹண்ட்ரட். இதெல்லாம் வந்து பாருங்க, டிம்பர்லேண்ட்.
ம் சோ எப்படி இந்த அளவுக்கு விலை கம்மியா உங்களால கொடுக்க முடியுது? ஏழாயிரம் ரூபாய் பேண்ட் எழுநூறு ரூபாய் கொடுக்குறதுங்கிறது மேனுஃபேக்சராலே முடியாத ஒரு விஷயம். நீங்க எப்படி கொடுக்க முடியுது?
நான் மேனே நான் மேனுஃபேக்சர்னா சத்தியமா என்னால கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா இது வந்து சர்ப்ளஸ் ஐட்டம்.
ம்
சர்ப்ளஸ் இது வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் வருது இந்த பேண்ட்.
ஓகே, என்னங்க சொல்றீங்க? நம்பவே முடியலைங்க.
தேர்ட்டீன் தௌசண்ட் வருது. அந்த பிராண்ட் வேல்யூ தான்.
ஓகே
நம்ம பேண்ட்னு பார்த்தோம்னா இவ்வளவு ரேட்டா அப்படின்னு நமக்கு ஒரு இதாக தான் இருக்கும்.
ஓகே
சோ விஷயம் என்ன, சர்ப்ளஸ் ஆல்ட்டு வரும். அந்த பிராண்ட் வேல்யூ, அந்த கெத்து, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே
இந்த பிராண்ட் வந்து ஒரிஜினல். உள்ள மட்டும் ஒரு டேக் மட்டும் கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டேக் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சோ அது மட்டும் தான் இதுல மைனஸா இருக்கும். அது சில பிராண்ட் வந்து அதையும் கட் பண்ணாம நம்ம வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப ஓவர் பெரிய பிராண்டா இருக்கு அப்படின்னா கட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ஓகே, இது வந்து என்ன பிராண்டுங்க?
அது ரேமான்ஸோடது.
ஓகே,
இது எக்ஸோட்டிக். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிப்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் இது நம்ம கிட்டே இருக்குது. அது மாதிரி எல்லா பேண்ட்டுமே பிப்டி ஃபோர் சிக்ஸ்டி வரைக்குமே நம்ம பேண்ட் இருக்கு. பிக் சைசஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ம்
Not only எங்க கிட்ட சைசஸ் சொல்ல மறந்துட்டேன், இருபத்தெட்டுல இருந்து ஐம்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட பேண்ட் அவைலபிள்.
ஐம்பத்தி நாலு வரைக்கும். ஓகே, ஷர்ட்
அதே மாதிரி ஷர்ட்ல வந்து எஸ் டு டென் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
டென் எக்ஸ்எல்லா?
டென் எக்ஸ்எல் வரைக்கும் உன்னை பாக்கணுமா உங்களுக்கு தம்பி?
டென் எக்ஸ்எல் வரைக்கும் ஷர்ட் இருக்கா?
ஒரு பிக் சைஸ்.
அப்ப ஒரு நூத்தம்பது கிலோ நூத்தம்பது கிலோ இடம் இருந்தாலும் மக்களே நீங்க இங்க வந்து பேண்ட் வாங்கிக்கலாங்க. ஓகேவா?
சோ இன்னும் சொல்ல போனா எந்தெந்த ஊர்ல இருந்தும் வர்றாங்க பிக் சைசஸ்க்கு.
ஓகே.
பிக் சைசஸ் தேவைப்படுறவங்க என் கடைக்கு வாங்க. வெறும் ஜஸ்ட் ஃபைனல்ல ஒரு பெரிய பிராண்டை அல்ட்டு போயிடலாம்.
ஓகே, இதெல்லாம் என்னென்ன பிராண்ட்ஸ் அப்படியே சொல்லுங்களேன். சோ இங்க இதெல்லாம் ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்காங்க வாங்குறதுக்காக, அதை அப்படியே நம்ம எடுத்தாச்சு.
இது ஜான் பிளேயரு. ஓகே, இது ஜான் பிளேயரு. இது வந்து வந்து லைஃப் ஸ்டைலோட ஐட்டம்.
ஓகே.
நீங்க இது வந்து ரிலையன்ஸ் தான் பார்க்கலாம்.
ம்
இது லிவைஸ், லிவைஸ் பிராண்டு. ஸோ இது எங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வித் பிராண்ட் பில்லோட தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு பார் கோடு மட்டும் இருக்கும் உள்ள. அந்த பார் கோடு மட்டும் கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு கிராஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒரு அடிச்சு கொடுத்துருப்பாங்க, அடிச்சிருவாங்க. உள்ள உள்ள பார் கோடை கட் பண்ணிருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி பக்கா ஓஜி தான், பக்கா ஒரிஜினல். நீங்க எல்லா ஃபிட்டுமே இதுல இருக்கு. Crop fit, straight fit, slim fit, narrow fit எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது. ஸோ அதுவும் டெட் ரேட்ல தரோம்.
சோ இது வந்து
ரேட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூணா எடுத்தீங்கன்னா two thousand five hundred, இது எடுத்ததுன்னா அப்படி வச்சிருவோம் மேடம்.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா ஜான் பிளேயர்ஸ். சோ இந்த மாதிரி எல்லா டாப் பிராண்ட்ஸுமே இருக்குது. ஸோ அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே வந்து சர்ப்ளஸ் ப்ராடக்ட். அதனால உங்களுக்கு வந்து ரேட் வந்து உடைச்சு பயங்கரமான கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கும் ஏதாவது ஆஃபர் இருக்குங்களா? ஆஃபர் மீன்ஸ் என்னது, ஒரு ப்ரூஃப் வந்து நீங்க டூப்ளிகேட் இது பண்ணிட்டீங்கன்னா பேண்ட்டுக்கு அதேதான்.
ஆஹ் அது நீங்க வந்து நீ நீ ஆக்சுவலா நாங்க அதுக்கு உங்களுக்கு சான்ஸ் நாங்க கொடுக்க மாட்டோம். நாங்க இவ்வளவு ஓப்பனா பேசுறோம்னா நாங்க எப்படி உங்களுக்கு சான்ஸ் கொடுப்போம்?
ஓகே ஓகே, இல்ல ச- சட்டைக்கு சொல்லிட்டீங்க, பேண்ட் வந்து நாங்க போய் நிரூபிச்சிட்டோம்னா யாராவது இருப்பாங்க, மக்கள் கேட்பாங்க, அதுக்காக நான் கேக்குறேன்.
கண்டிப்பா அதான் சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, நீங்க உங்க வீடியோல இருந்து எத்தனை கமெண்ட் வருதுன்னு பாருங்க. சும்மா காமிச்சதெல்லாம் டூப்ளிகேட் என்னன்னு ஒரு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. நேர்ல வாங்க, உண்மையா இருந்துச்சு நான் சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லல. நீ உண்மையா டூப்ளிகேட்டா இருந்துச்சுன்னா என்கிட்ட நேரா பேசுங்க.
ஓகே,
இதே டூப்ளிகேட்டுங்க, சும்மா வந்துட்டு பாத்துட்டு போக கூடாது. வந்துட்டு இது உங்களுக்கு டூப்ளிகேட்டு, இந்த ஒரிஜினல் சொல்லி போய் சொல்லிட்டீங்க, நூறு கொடுங்கன்னு கேளுங்க, கண்டிப்பா தந்துடுறேன்.
சோ ஆக்சுவலா நார்மலாவே
சரியா?
நார்மலாவே நம்ம ஒரு ஜீன் எடுத்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியில எடுக்கிறதுக்கு எழுநூறு ரூபாய்க்கு குறையாம நம்மளால எடுக்க முடியாது. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாதான் நல்லா இருக்கும். பட் இது பிராண்டடே இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்ற போது ரொம்பவே வந்து ஆச்சரியமா தான் இருக்கு. அதுலயும் பேண்ட்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கான்னு
என்ன எங்க கடையோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நார்மலா பஜார்ல இருக்கிறவங்களுக்கு எங்க கடையோட வேல்யூ தெரியுமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா பிராண்ட் ஷோரூம் போய் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு ten thousand, fifteen thousand, six thousand, four thousand அவங்க பேண்ட் எடுப்பாங்க.
அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
அவங்க எங்க கடையில வந்து இந்த ஷர்ட் எல்லாம் பாக்கல, பேண்ட் எல்லாம் பாக்கல, வெரி டெட்டா தெரியும்.
ஸோ ரெகுலரா அந்த குவாலிட்டியை யூஸ் பண்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இல்லைங்களா?
எப்படி? ஆமா, அவங்களுக்கு தெரியும். அவங்க அவங்க முதல் வார்த்தை எப்படி கேட்பாங்கன்னா, எப்படி இவ்வளவு கம்மியா கொடுக்குறீங்க, அந்த வார்த்தை தான் அவங்க கிட்ட கேட்பாங்க நம்ம கிட்ட.
ம், சரி,
சோ அவங்களுக்கு எங்க கடை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. அடுத்து இது என்ன ப்ரோ, செமையா இருக்குது பிளேஸ். இதுலயும் எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க? வேற என்னென்னலாம் நம்ம கடையில இருக்குது?
நம்ம கிட்ட பிளேசர்ஸ் மெயினா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பிளேசர் வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட வந்து எல்லா பிராண்டட் பிளேசர்ஸுமே கிடைக்கும். Not only copy ஐட்டம்ஸும் இருக்கு எங்ககிட்ட. காப்பி ஐட்டம்ஸ் மட்டும் இல்ல, பிராண்டு ஏரோ, கேல்வின் கிளீனு, அது மாதிரி பெரிய பெரிய டாப் பிராண்டட் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லாமே just two thousand five hundred தரேன், யாருமே தர முடியாது. அதே மாதிரி இதுக்குள்ள ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்புக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம் எல்லாம்.
இதுல சைஸ் எப்படி?
இதுல வந்து எம்ல இருந்து sorry M to five X L வரைக்கும் இருக்கு.
எம் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே.
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. Just two thousand five hundred கொடுத்துடலாம். நீங்க பிராண்ட் எடுத்தாலும் சரி, அன்பிராண்டட் எடுத்தாலும் சரி, just two thousand five hundred எடுத்துடலாம்.
ஆனா உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா அடிச்சுக்க முடியாத விலைன்னு தான் சொல்லணும்.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கேல்வின் கிளீன் பிராண்டு.
ம். இதோட மார்க்கெட் பிரைஸ் தான் எவ்வளவு ப்ரோ இருக்கும்?
இது மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா I think more than twenty five thousand.
ஓ, சரி சரி.
So இதுவும் நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் தர்றோம்.
ம்.
நம்ம அதாவது என்ன பிராண்டுங்கெல்லாம் கிடையாது. நீங்க என்ன brand two thousand five hundred எடுத்துக்கலாம். ஸோ நீங்க கல்யாணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா full setup top to bottom five thousand குள்ள include pant, shirt, belt, everything எல்லாமே வேர் பண்ணிக்கிறது ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு மாப்பிள்ளை ரெடி பண்ணிக்கலாம்.
தாராளமா இங்க வந்து போயிடலாம். சூப்பர். ஃபைவ் தௌசண்ட்க்கு மாப்பிள்ளையோட ட்ரெஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. ஓகேவா?
ஸோ அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினா நான் இங்க ஒரு உங்க வீடியோ மூலம் ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன்.
ஓகே, சொல்லுங்க.
நம்ம ஆப்டிகல்ஸ் பண்றோம். இந்த ஆப்டிகல்ஸ் என்னன்னா நிறைய பேர் வராங்க, பசங்க ஃப்ரேம்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கும். ஏன்னா தம்பி ஃப்ரேம் உடஞ்சிருக்க நம்ம கிட்ட மாத்திரம் அப்படிங்குவோம்.
ம்.
அவன் சொல்ற விஷயம் என்னன்னா, என்னன்னா இதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண இந்த காசு இல்ல. சோ இந்த மாதிரி பசங்களுக்கு நான் என்ன செய்யறேன், ஆஹ் கண்டிப்பா நீ த்ரீ பிப்டி வெறும் ஜஸ்ட் த்ரீ பிப்டி கொடுங்க. ஃப்ரேமு பவர் போட்டு நான் வந்து ஜஸ்ட் சோசியல் ஒர்க்காக நான் பண்ணி தரேன். ஜஸ்ட் த்ரீ பிப்டி தாங்க, பவரையும் கண்ணாடி போட்டு நான் கொடுத்துட்றேன்.
அவங்க கேக்குற மாதிரி டிசைனா அந்த மாதிரியே போட்டு கொடுத்துடலாமா?
ம், அவங்க கேக்குறத அவங்க என்னால என்ன கொடுக்க முடியும்?
ஆ.
ஆக்சுவலா நான் சும்மா கொடுக்குறேன்னா சும்மா கூட கொடுக்க ரெடியா இருக்கேன் இல்லாத பசங்களுக்கு. விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் நான் சும்மா கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஒரு பர்டிகுலர் பர்சன் கொடுக்க முடியும். நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறத நோக்கம். நம்ம ஃப்ரீயா கொடுத்தோம்னாக்க ஒரு பத்து பேர் கொடுக்கலாம், இருபது பேர், நூறு பேர் கொடுக்கலாம், இருபது பேர் நிறைய பேர் வராங்க. சோ எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஜஸ்ட் த்ரீ பிப்டிக்கு பண்ணி தரேன் வித் பவர் கிளாஸோட. பேமெண்ட் சொல்ல பவரையும் போட்டு த்ரீ பிப்டிக்கு தரேன்.
ஆறு பவர்னால நீங்க த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துருவீங்களா? ஏஆர்சி கிளாஸ் போட்டு கொடுப்பீங்களா இல்ல நார்மல் கிளாஸா?
ஏஆர்சி போட்டு சிங்கிள் பவர் இருக்கவங்களும் போட்டு தரேன். ப்ராக்ரஸ் என்னால போட்டு தர முடியாது.
ஓகே,
அது வந்து என்னோட காஸ்ட் வைஸ் ஏன்னா தௌசண்ட் டைம்ஸ் ப்ராஃபிட் வச்சு பண்றாங்க. நீங்க ப்ராஃபிட்லாம் வேணாம், ஜஸ்ட் சோசியல் ஒர்க்கா பண்றேன்.
அந்த மெயின் ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் கொடுங்கன்றீங்க.
ஆமா ஆமா, ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாம் ஓவரால் காஸ்ட் எவ்வளவு வரும்.
ஓகே, ஓவரால் காசு. ஓ சரி சரி.
சும்மா ஏமாத்துற விஷயம் தான், மத்தபடி எல்லாமே நம்ம அதெல்லாம் பண்றதில்ல. இன்னொரு விஷயம் என்ன,
அதாவது சட்டையில புரட்சி முடிச்ச போக அடுத்து வந்து கண்ணுக்கு புரட்சிக்கு போயிட்டீங்க, அப்படிதானே?
நான் கண்ணுக்கு சம்பாதிக்க விரும்பல.
Okay
ஓப்பனா சொன்னா நம்ம ஒரு ஒரு சோசியல் ஒர்க் பண்ணுவோமே, எல்லாம் சம்பாரிச்சாச்சு, இனிமேல் என்ன ஒண்ணு போட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கேன்.
okay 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 super super super. Okay, நம்ம வந்து பிளேஸ் பார்த்தாச்சு, ஷர்ட் அண்ட் பேண்ட் எல்லாமே பார்த்தாச்சு. வேற என்ன நம்ம விட்டு போன ஐட்டம்ஸ் எதுவும் நம்ம கடையில இருக்கா? அண்ட் ஃபைனலா நம்ம வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் வேற என்ன சொல்றதுன்னா, இப்ப இன்னர்ஸுமே இருக்கு நம்ம கிட்ட. டாப் மோஸ்ட் பிராண்டட் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். டாப் மோஸ்ட் பிராண்டட்னா இப்ப நம்ம வந்து ஹகோபாஸ் இறக்கிருக்கோம், வேனிஷன் இறக்கிருக்கோம். இப்ப வேனிஷன்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு இன்னர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் பிப்டி வரும். இந்த சிக்ஸ் பிப்டி இன்னரை நான் ஜஸ்ட் ஃபோர் பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தரேன். Four pieces.
Six fifty inner four pieces five hundred கொடுக்குறீங்க.
ஆமா,
ஓகே, அதான் சிங்கிள் பீஸ் இருக்கிறது பாத்துக்கோங்க. எல்லாமே எப்படி எப்படி ஒரு ரேட் கொடுக்குறீங்க?
இதுதான் நாங்க ஆல்ரெடி உங்கள்ட்ட சொன்னேன்ல, quantity of purchase.
அதுதான் Purchase.
Quantity நம்ம பர்ச்சேஸ் வந்து அதிகப்படுத்துறோம். இப்ப நீ இன்னரே எடுத்துட்டு நான் ஏன் இப்படி கொடுக்குறேன்னா, என்னோட ரேட் நான் உங்களுக்கு சொல்ற கணக்குப்படி பார்த்தோம்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது என்னோட காஸ்ட்.
ம்
அது ஆக்சுவலா நான் எனக்கு சொன்ன காஸ்ட்டை நான் இப்ப மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். நான் எடுத்திருக்க பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் பீசஸ் எடுத்திருக்கேன்.
ஓகே
அதனால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
ஓகே,
இப்போ வந்து நான் வந்து எஸ்ல ஒரு பாக்ஸ், எம்ல ஒரு பாக்ஸ் அப்படி எடுக்கிற ஆள் கிடையாது.
மொத்தம் மொத்தம் பல்கா.
பல்கா பல்கா தூக்கையில நான் கேட்கறது ரேட்டு.
ஓகே ஓகே ம்
நம்ம ரேட்டை அடிச்சு வாங்குறோம், அதனால நம்ம மக்களுக்கு இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. நீங்க இது வந்து ஹோல்சேல் ரேட்டுன்னு கூட சொல்ல முடியாது.
ஓகே
ஏன்னா ஹோல்சேலுக்கு முப்பது பர்சன்ட் தான் கம்பெனிக்காரன் தருவான். இது சர்ப்ளஸ்ங்கும் போது நைன்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வருது.
ஓகே
சோ அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எங்கிட்ட வாங்குறதுக்கு. அதனால ஹகோபாஸ் மணின்னு வச்சிருக்கோம்.
ம்
அது த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ஒரு பீஸ்.
அதையுமே மூணு பீஸ் ஐநூறு ரூபாய்க்கு தான் தரோம்.
சரி, ஓகே.
ஓவரால் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் அபோவ் போயிடும்.
ஓ, சரி, ஓகே ஓகே மக்களே, நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தாச்சு.
அது வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் தரோம்.
சூப்பரா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம காமிக்கிறத விட என்ன கண்டென்ட்ன்றதை நம்ம சூப்பரா சொல்லி முடிச்சாச்சு. சோ கண்டிப்பா பிராண்டட் வந்து வாங்குறவங்க இங்க வந்து நீங்க வாங்கணும்னு கூட அவசியம் இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கே எல்லாமே தெரியும் இல்லைங்களா? ஓகே, நம்ம வியூவர்ஸ்க்கு ஃபைனலா என்ன சொல்றீங்க? எதுவும் ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களா? மதுரையில இருந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. சோ ஏதாச்சும் இன்னும் ஏதாச்சும் பண்ணி தர முடியுமா?
சரி, ஓகே, அவங்க கேக்குறாங்க, அதுக்கு நம்ம பண்ணுவோம்.
ம்
நீங்க more than five thousand purchase பண்ணுங்க.
ம்
ஆ, பிரியா, பர்ஸ் எடுத்துருவாங்க. ஃபைவ் தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நான் சிக்ஸ் தௌசண்ட் வர்த்தபிள் பர்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா தரேன். ஸோ இது வந்து யூகே போ யூஎஸ் யூகே போறது.
ம்
இது வந்து பெரிய எலிஸ்னு ஒரு பிராண்டு. இது வந்து ஃபார்ட்டி டூ டாலர்ஸ் வருது இங்க பாத்துக்கலாம்.
ஓகே ஆ ஆ
ஃபார்ட்டி டூ டாலர்ஸ். நீங்க மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது உங்களுக்கு நான் கிஃப்டா கொடுக்குறேன் உங்க வீடியோ பார்த்துட்டு வந்தா.
ஓகே,
இது வந்து நீங்க வந்து இப்போ அமேசான்ல நீங்க பார்க்கலாம். வீடியோ பாத்துக்கிறவங்க முடிச்சுட்டு நீங்க அமேசான்ல போய் இமீடியட்டா கூகுள்ல போய் செக் பண்ணுங்க.
செக் பண்ணிட்டு அப்புறம் வாங்க.
ஃபோர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அமேசான்ல.
ம்
கூகுள்ல பாத்தீங்கன்னா six thousand twenty five rupees போட்டிருப்பாங்க. இது இதை நீங்க உங்க வீடியோ மூலம் பார்த்துட்டு யாராச்சும் வந்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணா இந்த பர்ஸ் உங்களுக்கு நான் ஃப்ரீயா தரேன். ஏற்கனவே ஒரு வீடியோல ஆயிரத்தி ஐநூறு ரூபா லிவிஸ் பர்ஸ் கொடுத்தோம். இப்போ உங்க வீடியோ மூலம் சொல்றதுன்னா four thousand five hundred worthable purse ஃப்ரீயா தரேன்.
ஓகே, சூப்பர்.
சரியா?
ஓகே.
அதுவும் இல்லாம நீங்க ஓவர் குவான்டிட்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணா எங்கிட்ட பேக் கிடையாது.
ஆ
அதனால டிராவல் பேக் போட்டு தான் கொடுப்பேன்.
ஆ ஓ, டிராவல் பேக், சரிங்க.
அதுவே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வர்த்தபிள் வந்துடும். சோ அதுவே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வர்த்தபிள் வரையில உங்களுக்கு டிராவல் பேக் ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
எங்க டிராவல் பேக் பார்க்கலாமா? காமிக்கிறீங்களா?
இந்த காட்டுறேன்.
ஓகே.
அதுவே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு.
ம்
பிளஸ் இது சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு. ஓவரால் செவன் தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு.
okay okay, super super.
so ஆனா நீங்க வாங்கியிருக்கிறது ஐயாயிரம் ரூபாய் தான்.
Travel bag மட்டும் எடுத்துட்டு சொல்லுங்க, முடிச்சுடுவோம்.
Okay sir.
ரொம்ப க்ரௌடா இருக்குங்க, ஓனரை கையிலேயே பிடிக்க முடியல. சோ அதனால டிஷர்ட் செக்ஷன்ல இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு வரோம்னா புடிச்சு வச்சாச்சு. டிஷர்ட் காமிச்சே நீங்க ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீயா ஆல்டர்னேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. சோ என்ன ஷர்ட்டா இருந்தாலும் நீங்க போட்டு பார்க்கும்போது லைட்டா இந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் ஃபிட் வேணும், இந்த இடத்துல டைட் வேணும், லூஸ் வேணும் அப்படின்னா ஃபுல் ஆல்டர்னேஷன் ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறாங்க. ஏ டு இசட் வந்து உங்களுக்கு என்னென்ன ஆல்டர்னேஷன் வேணுமோ பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்ல முடியாது, கடை எவ்வளவு நேரம் திறந்திருக்கோ அவ்வளவு நேரத்துக்கு அவங்க இருப்பாங்க, ஆல்டர்னேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, டிஷர்ட் என்னென்ன வச்சிருக்கீங்க, என்ன பிரைஸ், டாப் பிராண்ட்ஸ் என்ன அப்படின்னு டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ஓகே மேம். டிஷர்ட்ஸ் டிஷர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு.
ஆ ஓகே.
ஓகேங்களா? மெயின் ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா ஆலன் சோலி.
ம்
இது ஒரு டிஷர்ட்டே பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காஸ்ட் வரும்.
சூப்பர். ம்
சர்ப்ளஸ் ஐட்டம். ஓகேங்களா? சர்ப்ளஸ் தான் டிஷர்ட் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? அன்பிராண்டட்லன்னு வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் இருக்காது, த்ரீ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
பிராண்டடே பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஆலன் சோலி பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸே உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
சோ இது ஒரிஜினல் பிராண்ட் தான் எல்லாமே, நம்ம ஷர்ட் மாதிரி.
எல்லாமே ஒரிஜினல் தான். நான் காப்பினா காப்பின்னு சொல்லிடுவோம்.
ஆ சரி.
ஓகேங்களா? அதே எங்க ஓனரும் சொல்லியிருப்பாப்ல, அதான் சொல்றோம்.
ஆ ம்
இது மூணு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ஓகே. ஆலன் சோலி தவிர மத்த என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் இருக்கு?
ஆலன் சோலி இருக்கு.
இதெல்லாம் ஃபுல் ஹேண்டுங்களா?
இங்க பாருங்க, அடிடாஸ் இருக்கு. அடிடாஸ்னா ஒரு டிஷர்ட் டூ தௌசண்ட் கீழே உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஜெர்சி ஃபேப்ரிக் இதுவுமே பாத்தீங்கன்னா மூணு பீஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம்.
ம்
ஓகேங்களா?
அதே மாதிரி இது பாருங்க, பால்மைன். இதுனா மூணு T shirt just five hundred கொடுக்குறோம்.
ம்.
ஓகேங்களா? இது ஜஸ்ட் மூணு பீஸுமே எவ்வளோன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன்.
ஓகே.
இங்க பாருங்க, அண்டர் ஆர்மர் டிஷர்ட். ஓகேங்களா? இது சிங்கிள் பீஸே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இது மூணு பீஸ் ஜஸ்ட் உங்களுக்கு ட்ரிபிள் நைனுக்கு தந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது ஃபேப்ரிக்குமே பக்காவா இருக்கும், ஃபீலும் சூப்பரா இருக்கும். ஓகேங்களா?
சைஸ் எப்படி? எல்லா சைஸுமே கிடைக்குங்களா?
சைஸ் வந்து மேக்ஸிமம் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.